அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகப்பெரிய அளவில் இந்த முக்குலத்தோர் சமூகமானது ஏமாற்றப்பட்டு வருகிறது. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். குறிப்பாக தென் மாவட்டத்தில் இந்த thirunelveli, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தோட வரலாறு மிகப்பெரிய அளவில் வந்து மறைக்கப்பட்டு வருகிறது. இந்த ராமநாதபுரம், பரமக்குடி போன்ற தென் மாவட்டங்கள், மதுரை இந்த பகுதிகளில் இருந்து எடுத்துக்கிட்டோம்னா தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயத்தோட வரலாறு மிகப்பெரிய அளவில் மறைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி தமிழருடைய வரலாறை மறைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் முக்குலத்தோர் சமுதாயத்தோட வரலாற்றையும் மிகப்பெரிய அளவில் மத்திய அரசும் சரி மாநில அரசும் மறைச்சிக்கிட்டு அதை இருட்டடிப்பு பண்ணிக்கிட்டு வராங்க. குறிப்பாக ராமநாதபுரம் பேருந்து நிலையத்துக்கு ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி அவர்களுடைய பெயர் வைக்க சொல்லி மக்கள் போராடினாங்க. அங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். ஆனால் அந்த பெயர் வைக்கப்பட்டதா அப்படின்னா வைக்கப்படலை. அதே போல் தான் இங்கே எந்த கோரிக்கையை வைத்தாலும் தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர்களுடைய வரலாற்றை முன்னெடுப்பவர்கள், முக்குலத்தோர் சமுதாயத்தோட தியாகிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், மாவீரர்களுடைய வரலாற்றை முன்னெடுத்து ஏதாவது ஒரு கோரிக்கை வைத்தீங்கன்னா அது என்றைக்குமே நிறைவேற்றப்படாது. அது வந்து இருட்டடிப்பு தான் செய்யப்படும். இது பார்த்திங்கன்னா இந்த நம்ம வாசுதேவநல்லூர், நான் எடுத்துக்காட்டாக பல விஷயங்கள் என்னால் பேச முடியும். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். இந்த வாசுதேவநல்லூரில் குலசேகர பாண்டியன் கோட்டை போர் அப்படிங்கிறது மாமன்னர் pulithevar வந்து வாசுதேவநல்லூரில் குலசேகர பாண்டியர் பெயரில் ஒரு கோட்டையை கட்டி கயல்குடி பறக்க ஆங்கிலேயர்களை எதிர்த்து மிகப்பெரிய போரை நடத்தினார். அந்த போரில் கான் சாஹிப், அதாவது மருதநாயகத்தை எதிர்த்து போர் நடத்தி அந்த போரில் வெற்றியும் பெற்றிருக்கிறார். மிகப்பெரிய வீரம் செறிந்த வரலாறு. அந்த கோட்டையை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து பீரங்கி குண்டுகளை வைத்து துளைக்கும் பொழுது அங்கே இருந்த பாண்டிய மறவர்கள் வந்து அந்த கோட்டையை வந்து தங்களுடைய மார்பை காட்டி நின்று அந்த கோட்டையை பாதுகாத்தார்கள் அப்படின்னு ஆங்கிலேயர்களுடைய குறிப்புகள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு வீரம் செறிந்த ஒரு வரலாறு. அதை நினைத்து பார்க்கும்போதே மெய்சிலிர்க்க வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்றை கொண்ட அந்த குலசேகர பாண்டியன் கோட்டை போர் நடந்த இடத்துல ஒரு நினைவு சின்னமாக இருக்கணும்ல. இதை நம்ம சொல்லி தான் செய்யணுமா? இதை அரசாங்கமே முன்னெடுத்து செய்யணும். ஏன்னா இது வந்து தமிழர்களுக்கே ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? இந்த வரலாறை வந்து மற்ற மொழி பேசக்கூடியவர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் இந்த வரலாறு கொண்டு போய் சேரணும் அப்படின்னா இங்கே ஒரு நினைவு சின்னமாவது இருந்தால் தான் அதை அடுத்தவர்கள் வந்து தேடி வந்து பார்ப்பார்கள். இது என்ன நினைவு சின்னம், யார், என்ன போர் நடந்துச்சு அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனால் எதுவுமே இங்கே இருக்கக்கூடிய அரசுகளுக்கு, மத்திய அரசுகளுக்கும் சரி மாநில அரசுக்கும் அக்கறை இல்லை. அவர்களுடைய வாக்கு வங்கிகளுக்காக மட்டுமே, அவர்களுடைய வாக்கு வங்கிக்கு என்ன பண்ணலாம், அடுத்தவன் ஓட்டு போடணும்னா என்ன பண்ணலாம், வாக்கு வங்கியே ஒரு அரசியலாக அதுவே நோக்கமாக கொண்டு இந்த அரசியல்வாதிகள்லாம் செயல்பட்டுட்டு வராங்க. இதுதான் மிகப்பெரிய மன வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன். நம்ம இப்படி போய் ஒவ்வொருத்தட்டையும் போய் கேட்கணுமா, எங்களுக்கு வந்து மணிமண்டபம் கட்டி கொடுங்க, எங்களுக்கு ஒரு நினைவு சின்னம் கட்டி கொடுங்க அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தட்டையாக போய் கேட்கணுமா? அப்படிப்பட்ட நிலையில் அந்த சமூகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது.
இந்த சமூகத்தில் வந்து மிகப்பெரிய மன்னர்கள். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பாண்டிய மன்னர்கள், பாண்டியர் மன்னர்களுடைய வீழ்ச்சிக்கு பிறகு பாண்டிய சிற்றரசுகளாக மாறிட்டாங்க அவர்களுடைய உறவினர்கள். அதன் பிறகு பாளையங்களாக மாறிட்டாங்க. அதன் பிறகு ஜமீன்களாக மாறிட்டாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இங்கே மறவர் நாடு, சின்ன மறவர் நாடு, பெரிய மறவர் நாடு, இப்படி இந்த மன்னர்கள், இந்த மக்களுடைய சொத்துக்கள் எல்லாமே அங்கங்கே இருக்குது. இன்றைக்கி பல இடங்களில் போய் பார்த்திங்கன்னா மன்னர்களுடைய ஒரு அரண்மனையாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ஒரு சின்ன கோயிலாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு மண்டபமாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் பல இடங்களில் வந்து கேட்பாரற்று கிடக்கு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து அதை வந்து புனரமைப்பதுக்கு கூட ஒரு வசதி இல்லை. ஸோ இப்படி பல இடங்களில் வந்து முக்குலத்தோருடைய சொத்துக்கள் வந்து கேட்பாரற்று கிடக்கிறது. அதை வந்து அது ஏதோ ஒரு தனிநபர் சொத்துக்கள் போல தான் இங்கே வந்து கையாளப்பட்டு வருகிறது. அதையெல்லாம் அந்த முக்குலத்தோர் மக்களுடைய ஒரு உழைப்பினாலும் ஒரு வீரத்தாலும் பாதுகாக்கப்பட்ட சொத்துக்கள். அது கண்டிப்பாக இந்த மக்களுக்கு வந்து இன்றைக்கி பயன்படுத்தப்படணும், இன்றைக்கி பயன்படணும் இந்த மக்களுக்கு. அப்போந்தான் அந்த வரலாறு வந்து பாதுகாக்கப்படும். அதுக்கு வந்து ஒரு கட்டமைப்பு இருக்கணும். இந்த சமுதாயத்தில் வந்து இப்படியெல்லாம் இங்கங்கே நம்மளுடைய சொத்துக்கள், நம் மன்னர்களுடைய சொத்துக்கள், பாண்டியர்களோட சொத்துக்கள் ஆனாலும் சரி, சேதுபதிகளோட சொத்துக்கள் ஆனாலும் சரி, சோழர்களுடைய சொத்துக்கள் ஆனாலும் சரி, பல இடங்களில் வந்து கண்டும் காணாமல் இருக்குது. அதை வந்து மீண்டும் மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரணும். அது வந்தால் நம்மளே இந்த பல வேலைகளை, நம்மளுடைய முன்னோர்களுடைய வேலைகளை நம்மளே செஞ்சிடலாம். நம் முன்னோர்களுடைய வரலாற்றை மீட்பதையெல்லாம் நம்மளே பார்த்துடலாம். அரசாங்கத்திட்ட போய் நிற்கணும்னே அவசியம் கிடையாது. பல இடங்களில் நம் முன்னோர்களுடைய வரலாற்றை நம்மளே மீட்டெடுத்துடலாம். அங்கே நினைவு சின்னங்கள், வரலாற்று பொக்கிஷங்களை எல்லாம் நம்மளே கொண்டு வந்துடலாம். ஸோ இதற்கான ஒரு வேலைகளை முக்குலத்தோரில் இருக்கக்கூடிய பாண்டியர்களோட வாரிசுகளாக இருந்தாலும் சரி, சேதுபதிகளோட வாரிசுகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து முன்னெடுக்கணும். ஒருத்தட்டையாக போய் நின்று எங்களுக்கு இந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுங்க, அந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுங்க அப்படிங்கிறதெல்லாம் இனிமே தான் அந்த சமுதாயம் பழகணும். அதனால் வந்து வரலாற்றை காக்கணும் அப்படின்னா அந்தந்த வம்சத்தில் இருக்கக்கூடியவர்கள் முன்வர வேண்டும். உங்களுக்குள்ள ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து செயல்படுத்தினால் மட்டுமே இது சாத்தியம். இல்லை என்றால் தொடர்ந்து இந்த சமுதாயம் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும். இல்லாத வரலாற்றை வந்து பலரும் வந்து உருவாக்கிட்டு வராங்க. இருக்கிற வரலாற்றை காப்பாற்றணும்னா அதனுடைய எல்லாருடைய பங்களிப்பும் இருக்கணும். இன்றைக்கு இளைஞர்கள் மட்டும் சமூக வலைத்தளங்களில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதை செய்யக்கூடிய நிலைமையில் அந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. நன்றி. மீண்டும் ஒரு காணொளி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.